இந்த நாளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை யோபின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். யோபு 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல்,
எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல்
தயவையும் எனக்கு பாராட்டினீர்.
தயவையும் பாராட்டினீர்.
உம்முடைய பராமரிப்பு
உம்முடைய பராமரிப்பு
என் ஆவியை காப்பாற்றினது.
என் ஆவியை காப்பாற்றினது. ஆமென். இந்த வார்த்தை நீங்கள் படிக்கும்பொழுது எப்படி உணர்வீர்கள் என்று தெரியவில்லை. ஆனால் கர்த்தர் நம்மோடு கூட, அவர் ஜீவனோடு நம்மோடு கூட, உயிருள்ள தேவன் நம்மோடு கூட அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த பராமரிப்பு என்கிறதான வார்த்தை எவ்வளவு ஒரு ஆழமான ஒரு வார்த்தை, ஒரு அழுத்தமான ஒரு வார்த்தை, நம்மை தேற்றக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கிறது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு ட்ரெயின் ஓட்டுகிறதான ஒரு அருமையான தேவனுடைய ஊழியக்காரர் பகுதி நேரமாய் ஊழியம் செய்து கொண்டு ட்ரெயினை அவர் ரயிலை இயக்கி கொண்டிருப்பார். அவர் சொல்லுகிறார், அவர் சொல்லும் பொழுது எத்தனையோ பேர் ரயில் ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது எத்தனையோ பேர் வந்து அப்படியே அந்த ரயில் முன்பதாக வந்து நிற்பார்களாம். அந்த ட்ரெயின் முன்னாடி வந்து நிற்கும் பொழுது யோசித்து பாருங்க, அவர் சொல்லும் பொழுது அந்த ட்ரெயின் வந்து அதை அடிக்கும் பொழுது இந்த சரீரத்தில் எந்தெந்த ஸ்பாட்ஸ் எங்கெங்கே இருக்குன்னே தெரியாமல் நிலை குலைந்து போயிடும். எங்கே இருக்குதுன்னே தெரியாதான். கொடூரமான ஒரு சாவு, ஒரு கொடூரமான ஒரு மரணம். அதை காவல்துறை அதிகாரிகள் அங்கே வந்து தேடுவாங்களாம். தலை எங்கே இருக்குது, கை எங்கே இருக்குது, கால் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க தேடுவாங்க. கடைசியில் அந்த சரீரத்தை ஒரு கோணிப்பையில் போட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்களாம், இல்லை ஒரு துணியில் கட்டிட்டு தான் எடுத்துகிட்டு போவாங்களாம். ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, நொறுங்குண்ட ஆவி யாரால தாங்க முடியும்? ஒரு மனுஷன் நொறுங்கி போயிட்டான்னு வச்சிங்களேன், அவன் எடுக்கிற அடுத்த முடிவு என்ன தெரியுமா? தற்கொலை தான், சூசைட். ஒரு மனிதன் அவன் உடைந்து போய்விட்டான் என்று சொன்னால் அவன் கடைசியாக எடுக்கிற ஒரு முடிவு என்ன தெரியுமா? சூசைட் தான். தற்கொலை செய்து கொள்ளலாமா? நாம் மரித்து போய்விடலாமா? நம்மளை தான் பராமரிக்கிறதுக்கு யாரும் இல்லையே, நம்மளை தான் தேற்றுவதற்கு யாரும் இல்லையே, நம்மளை தான் அரவணைப்பதற்கு யாரும் இல்லையே என்று சொல்லி அவன் எடுக்கிற ஒரு முடிவு சூசைட், தற்கொலை தான் அவனுடைய காரியம்.
ஒரு வாலிப மக காலேஜ் போயிட்டு இருந்தா. காலேஜ் போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்த உடனே ஏதோ ஒரு சண்டை போய் கொண்டிருந்தது. திடீரென்று அவங்க வீட்டில் பயங்கர சண்டை. உடனே வீட்டு விட்டு வெளியே வந்தா, நேராக போனா பின்னாடி கிராமத்தில் அவங்க பின்னாடி இருக்கிற மரத்தில் தன்னுடைய ஓணியில் போட்டுக்கிட்டு தூக்கு மாட்டி அப்படியே மரித்து போனான். ஒரே ஒரு நிமிடம்தான், யோசிப்பதற்கும் சிந்திப்பதற்கும் பொறுமையாக இருப்பதற்கும் அல்ல. கோபத்தில் தான் நாம் பொறுமையாக இருப்பவனே அவன் வீரன் என்று கருதப்படுவான் என்று பழமொழிகளும் மற்ற மொழிகளும் சொல்கிறார். நீ கோபத்தில் பொறுமையாக இருந்து பாரு, கோபம் வந்த உடனே நீ என்ன பண்ணாத, ஆச்சா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாத, செஞ்சு விடாத. உங்களை பார்த்து சொல்லுகிறேன் பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட பேசிக்கொண்டு, யாரோ ஒருவருக்கு ஆண்டவர் இந்த வார்த்தை பேசி கொண்டிருக்கார். நீங்க ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கலாம், நீங்க கர்த்தர் என்னோட கூட பேசுவாரா? நிறைய பேருக்கு பராமரிப்பு இல்லைங்க. நான் சொல்றேன், நிறைய பேருக்கு பராமரிப்பு இல்லை. குடும்பத்தில் பராமரிப்பு இல்லை. வீட்டுக்கு வந்தால் மனைவி தண்ணி எடுத்து கொடுக்கறது இல்லை, சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது இல்லை, கணவன் மனைவி விசாரிக்கிறது இல்லை, பிள்ளைகள் குடும்பத்தில் விசாரிக்கிறது, குடும்பத்தில் பிரச்சனை சண்டை. அவங்களும் எவ்வளோதான் தாங்குவாங்க? அவர்களுக்கு என்ன இல்லை அப்படின்னு சொன்னால் பராமரிப்பு இல்லை. நான் சொல்கிறேன், வேலை வேலை வேலைன்னு ஓடுறீங்க, சம்பாரிச்சு கொண்டு வந்து கடனை கட்டுறீங்க, சீட்டுக்கு காசு கட்டுறீங்க, ஃபினான்ஸ் கட்டுறீங்க, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, உங்களை பராமரிப்பதற்கு யாரும் இல்லை. இன்றைக்கு ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது, எனக்கு ஜீவனை தந்தது இல்லை ஆண்டவரே, தயவையும் நீங்க பாராட்டினீங்க, உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. பார்த்தீங்களா? உம்முடைய பராமரிப்பு மாத்திரம் இல்லைன்னா ஆண்டவரே, என் ஆவி எப்பயோ போயிருக்கும், என் ஜீவன் எப்பொழுதோ போயிருக்கும், நான் மண்ணோடு மண்ணா போயிருப்பேன், எப்பவோ மாண்டு மடிஞ்சிருப்பேன். ஆனா உம்முடைய ஆவி என்ன செய்கிறதா? உம்முடைய பராமரிப்பு என் ஆவி என்ன செய்கிறது? காப்பாற்றுகிறது. வேதம் சொல்லுகிறது, ஆவி தான் தந்த தேவனிடத்துக்கு திரும்புமா? பிரசங்கியில் அந்த வசனத்தை படிக்க முடியுமா? ஆவி தான் தந்த தேவனிடத்துக்கு போகும்னு சொல்லி சொல்லப்படுது. இவ்விதமா
பிரசங்கி 12:7.
12:7 சரியான படிங்க.
இவ்விதமாய் மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி,
இவ்விதமாய் மண்ணானது, நல்லா கவனிக்கணும், மண்ணானது தான் முன்னிருந்த பூமிக்கு திரும்பி ஆவி தன்னை தந்த தேவனத்துக்கு மறுபடியும் போகாததற்கு முன்னும் அவரை
ஆவி போகாததற்கு முன்னும் அவரை உன் வாலிப பிராயத்திலே நினை.
உன் வாலிப பிராயத்திலே நினை. வாலிப வயசுல இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு அன்பான வேண்டுகோள், கர்த்தரை நீ நினைச்சுக்கோ.
அப்போ இந்த ஆவி எங்க போதான்? தன்னை தந்த தேவனத்துக்கு அது திரும்பும். இப்ப படிங்க அந்த வசனம், யோபுல படிங்க. யோபு 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.
எனக்கு ஜீவனை தந்ததும் அல்லாமல்
எனக்கு ஜீவனை தந்ததும் மட்டுமல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர்.
தயவையும் எனக்கு பாராட்டினீர்.
எனக்கு ஜீவனை தந்தது மட்டுமில்லாமல் என்ன பாராட்டினீர்?
தயவையும் எனக்கு பாராட்டினீர்.
தயவையும் பாராட்டினீர்.
உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது.
உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றினது. ஒரு நாள் ஒரு ஆர்ஃபனேஜில் அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகள், நான் உங்களுக்கு தயவாய் சொல்றேன், அவங்கள நீங்க போஷிங்க, உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகள், செமி ஆர்ஃபன். ஜான் அந்த வசனம் எடுக்க பார்க்கலாம், யோபுல
யோபு 31:17.
படிங்க சகோதரி.
தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை
மேலே குறிச்சி வச்சு கொள்ளுங்க. தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை என் ஆகாரத்தில் சாப்பிடாமல் நான் ஒருவனாய் சாப்பிட்டது உண்டோ?
என் ஆகாரத்தில் சாப்பிடாமல் நான் ஒருவனாய் சாப்பிட்டதுண்டோ?
நான் தான் அடிக்கடி சொல்றேன், நீ மட்டும் வாயில அப்படியே வருது, நீ மட்டும் சாப்பிடாத. எல்லாரும் சேர்ந்து சொல்லாமா? அன்பான சகோதர சகோதரிகளை உங்களை கேட்கிறேன், தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை என் ஆகாரத்தில் சாப்பிடாமல் நான் ஒருவனாய் சாப்பிட்டது உண்டோ? நம்ம பாஷையில சொல்ல போனா எச்ச கையில கூட காக்கா ஓட்டாதவங்களாம் இருக்கிறாங்க. அப்படித்தான் இந்த அர்த்தம். யார் வீட்டுக்கு வந்தாலும் ஒரு நாள் ஒருத்தர் வீட்டுக்கு போனேன், நாங்கள் ஒரு 15 பேர் போகிறோம் பாருங்க. 15 பேர் போன உடனே என்ன சொல்லணும்? அவங்க சொல்கிறாங்க, ஐயா உனக்கு ஒருத்தருக்கு மாத்திரம்தான் சாப்பாடு செஞ்சிருக்கிறேன், மற்றவங்களுக்கெல்லாம் இல்லைன்னு 15 பேருக்கு முன்னாடின்னு சொல்கிறாரு. உனக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் சாப்பாடு செஞ்சிருக்கிறேன், 15 பேருக்கு இல்லை, நீ மட்டும் வந்து சாப்பிட்டு போ அப்படின்னு. நான் சொன்னேன், ஐயா உங்கள் ஆகாரத்துக்கு ரொம்ப நன்றி. 14 பேரும் 15 பேரும் விட்டுட்டு நான் என்ன பண்ண முடியாது, சாப்பிட முடியாது. அவங்க 15 பேருக்குமே நான் ஹோட்டலில் வாங்கி கொடுத்துக்கிறேன், போயிட்டு வர, ரொம்ப நன்றியா அப்படின்னு வெளிப்படையாக சொல்கிறாரு. அவங்க மனைவி வந்து சொல்லுது, என்னய்யா அமைதியாயிரும் அப்படின்றாங்க. அவர் அமைதியாகவே இல்லை. 15 பேருக்கு சோறு ஆக்கி யார் கொட்டுறது அப்படின்னு அவர் மனசில் என்ன பண்ணுது வந்துடுச்சு. நான் சொல்கிறேன், உங்களை யாரா வீட்டை உங்களை தேடி வந்தாலும் பசி என்று வந்தால் அவர்களுக்கு ஆகாரம். ஆண்டவரே சொல்ல, சத்துருவுக்கே சோறை போட சொல்லிக்கிறாருங்க. சத்துருவே பசின்னு வந்தாலும் அவனுக்கு என்ன கொடு, சாப்பாடு கொடுன்னு சொல்றார். தாய் தகப்பன் இல்லாத பிள்ளை என் ஆகாரத்தில் சாப்பிடாமல் நான் ஒருவனாய். அர்த்தம் என்ன?
அப்ப என்ன பண்றாரு, இவர் பெரிய ஒரு ஆர்ஃபனேஜை வச்சு நடத்தின்னு இருக்காரு. பெரிய ஒரு ஆதரவற்ற இல்லமே வைத்து என்ன செய்து கொண்டிருக்காரு, நடத்தி கொண்டிருக்கிறார். தாய் தகப்பனே இல்லை. ஆனா அவங்கள எல்லாருமே நான் ஒண்டியா கிச்சன் ரூம்ல போய் டைனிங் ஹாலில் ரூம்ல போயிட்டு நான் சாப்பிட்டது இல்லை. அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளும் என் பந்தியில தான் உட்காந்து சாப்பிடுவாங்க. ஹல்லேலூயா. நான் அதற்கு தான் ஒரு சில நேரங்கள் உங்களுக்கு சொல்லுவேன், உங்களுக்கு பிறந்த நாள் திருமண நாள் வரும் பொழுது பிள்ளைகளை, ஏழை பிள்ளைகளை நீங்கள் நினைவு கூற வேண்டும். அவர்கள் படுகிற கஷ்டத்தில், அவர்கள் படுகிற உபத்திரவத்தில் உங்களுக்கு எல்லாம் கர்த்தர் கொடுத்திருக்கிறார்னா இல்லாதவர்கள் நினைக்க வேண்டும். ஏன் ஒரு ரூபாய் அதிகமாக சம்பாதிக்க முடியாது கர்த்தருக்கு உனக்கு கிருபை செய்திருக்கிறார் தெரியுமா? அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகள், தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள், அவங்களை பராமரிக்கிறதுக்கு யாரும் இல்லை, அவர்களை தேற்றுவதற்கு யாரும் இல்லை. உன் பிள்ளை கஷ்டப்பட்டுச்சுன்னா கரெக்டாக வாங்கி கொடுக்குற, ட்ரெஸ்ஸு கேட்ட உடனே வாங்கி கொடுக்குற, ஃபீஸ் கேட்ட உடனே கட்டுறீங்க, அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் செய்ய முடியாத கர்த்தர் உங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறார். அதை போலவே தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகளுக்கு யார் சாப்பாடு கொடுக்கிறது? என் ஆகாரத்தில் சாப்பிடாமல் நான் ஒருவனாய் சாப்பிட்டது உண்டோ? யாராவது சொல்லுங்க பார்க்கலாம். யோபு அவ்வளவு தெளிவாக கேட்கிறாரு, என்னைக்காவது அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளை விட்டு நான் சாப்பிட்டு இருக்கிறேனா? அதுக்கு தான் சொல்றேன், கொடுக்கிற மனம் வரணும். அந்த இதயம் வரல, நிறைய பேருக்கு வரல, வரணும்னு சொல்றேன். அந்த ஈகை மனப்பான்மை வரணும், கொடுக்கிற மனசு வரணும். சின்ன ஒரு காரியமா இருந்தாலும் அது கொடுக்கிற மனசு வரணும். இல்ல வரவே வராது. அதுக்காக நீங்க என்ன பண்ணணும்? ஜெபிக்கணும். அந்த ஏழை விதவை கொடுத்தது போல என்ன செய்யணும்? செய்யணும். பராமரிப்பு ரொம்ப முக்கியம். ராமேன் சொல்லுங்க. இந்த அனாதை ஆசிரமத்தில் அந்த பிள்ளை சின்ன வயசுல கொண்டு வந்து விடப்பட்டான் ஒரு பிள்ளை. அவன் வளர்ந்து பெரியவனானான். பெரியவனான போது அவனுக்கு ஒரு ஸ்கூலில் போகும் பொழுது அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க. இவங்களுடைய அப்பா அம்மா மாத்திரம் வந்து பார்க்கல. மனம் உடைந்து போய் வீட்டுக்கு வந்து அந்த ஹாஸ்டல் வார்டன் இடத்துல கேட்குறான், என்னுடைய அப்பா எங்கே, என்னுடைய அம்மா எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவனுக்கு சொல்லி புரிய வைப்பதற்கு ரொம்ப கடினமாக இருந்தது. அப்பா யாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவது, அம்மா யாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவது, ஒன்றுமே புரியல. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அந்த வார்டன். கடைசியில் ஒரு நாள் ரொம்ப போராடினான். ஒவ்வொரு நாளும் ஸ்கூல் விட்டு வரும் பொழுது எங்கள் அப்பா யாரு, எங்கள் அம்மா யாரு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்களை போட்டு அதிகமாய் தொந்தரவு செய்த அப்படின்னாலே கடைசியில் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. என்னன்னா, சரி நம்ம ஏதாயிலும் ஒரு பொய்யாவது சொல்லி இந்த மகனை நம்ம தேற்றி விட வேண்டும்னு சொல்லி எங்கேயோ இருந்த ஏதோ ஒரு ஃபோட்டோ எடுத்து வந்து, ஒரு அப்பா அம்மா இருக்கிற ஃபோட்டோ எடுத்து வந்து அந்த ஃபோட்டோவில் மாட்டிட்டு அந்த அந்த செவுத்துல மாட்டிட்டு அவங்க சொல்கிறாங்க, பார் நீ இவ்வளோ நாள் கேட்டிருந்தல்ல உங்கள் அப்பா அம்மா இதோ இருக்கிறாங்க பாரு அப்படின்னு. அந்த பிள்ளை ஐ ரொம்ப சந்தோஷம், இவங்க தான் எங்கள் டேடியா, இவங்க தான் என் மம்மியா அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு அந்த குழந்தை. கொஞ்ச நாள் போன உடனே அந்த மறுபடியும் அந்த வார்டன்கிட்ட போய் கேட்குது, அவங்க ஏன் இறங்கி வந்து பேச மாட்டாங்க, அங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் ஒரு சண்டை போட்டுது. ஏன் அவங்க ஃபோட்டோவில் அப்படியே இருக்கிறாங்க, ஏன் அவங்க வந்து என்கிட்ட பேச மாட்டாங்க, மற்ற அப்பா அம்மாலாம் வந்து அந்தந்த பிள்ளைகளிடத்துல பேசுகிறாங்களே, என்னுடைய அப்பா அம்மா ஏன் செவுத்திலே இருக்கிறாங்க, ஏன் ஃபோட்டோவிலே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர்களை ரொம்ப அதிகமாக தொந்தரவு செய்தான். நாட்கள் போக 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 ஒரு நாள் ஆண்டவரை அவன் ஏற்றுக்கொண்ட பொழுது, ஆண்டவருடைய அன்பை அவன் உணர்ந்த பொழுது, அப்போதுதான் தெரிஞ்சது, தாய் தகப்பனுடைய அன்பை காட்டிலும் இயேசுவின் அன்பு மிகப்பெரிய அன்பாக இருந்தது. அதான் கர்த்தர் நம்முடைய தேவன் பராமரிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஆமாம், இன்றைக்கு யாராவது ஒருவேளை நீங்க உடைந்து போன ஒரு நிலைமையில் நீங்க வந்திருக்கலாம். என்னை யார் பராமரிப்பது, என்னை யார் தேற்றுவது, என்னை யார் பார்த்துக் கொள்வது என்று சொன்னால் கர்த்தர் ஒருவரை நன்மை செய்கிறவராய் இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லாங்க. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வயதானவர்களை, உங்க வயதானவர்களை நீங்க அதிகமாய் நீங்க என்ன செய்யணும், நீங்க கவனித்துக் கொள்ள வேண்டும். முடியாதவர்கள், வயதானவர்கள், கஷ்டப்படுகிறவர்கள் நீங்கள் என்ன செய்யணுமா, கவனித்துக் கொள்ள வேண்டும். வேதத்திலிருந்து ஒரு சில காரியங்கள் நாம் பார்க்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனம்.
நீரும் உம்முடைய பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் உம்முடைய ஆடு மாடுகளோடும் உமக்கு உண்டாயிருக்கிற யாவற்றோடும் கோசேன் நாட்டில் வாசம் பண்ணி என் சமீபத்தில் இருக்கலாம். உமக்கும் உம்முடைய குடும்பத்தாருக்கும் உமக்கு இருக்கிற யாவற்றிற்கும் வறுமை வராதபடிக்கு அங்கே உம்மை பராமரிப்பேன். இன்னும் 5 வருஷம் பஞ்சம் இருக்கும் என்று உம்முடைய குமாரனாகிய யோசேப்பு சொல்ல சொன்னான் என்று சொல்லுங்கள்.
ஹல்லேலூயா. வேதத்தில் நாம் பார்க்கிறோம். இந்த சம்பவத்தை நான் சுருக்கமாய் சொல்லுகிறேன். யோசேப்பினுடைய சம்பவம். எல்லாரும் யோசேப்பை அடிச்சு அவனை ஒண்ணுமில்லாம ஆக்கணும், அவனை அழித்து விட வேண்டும் என்று நினைச்சாங்க. நல்லா கவனிங்க. குடும்பத்தில் பிறந்த சகோதரனை அடிச்சு ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டு அவனுடைய பேர் இல்லாம ஆக்கணும்னு நினைச்சாங்க மற்ற சகோதரர்கள்லாம். நம்ம நினைச்சுன்னு இருக்கிறோம் சகோதரர்கள்லாம் கடைசி வரைக்கும் இருப்பாங்க, சகோதரிகள்லாம் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. ஆனால் நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாம் கடைசி வரைக்கும் இருப்பாங்களான்னு அது கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு கிருபனா அவங்க இருக்கலாம். ஆமென், ஹல்லேலூயா. இல்லைன்னா நம்மளுக்கு ஒரு பாயாசத்தை போடலாம். புரிந்தவங்க ஒரு ஆமென் சொல்லலாம். ஆமென். நம்ம சகோதரர்கள் சகோதரர்கள் ஓடி ஓடி நம்ம என்ன பண்ணுவோம், செய்வோம். சகோதரிகள் சகோதரிகள், என்னுடைய சகோதரி, என்னுடைய உடன் பிறந்த சகோதரிகள் சகோதரர்கள் என்று சொல்லி ஓடி ஓடி நம்ம செய்வோம். ஆனால் நடந்த சம்பவம் என்ன? என்ன நடந்தது? இந்த யோசேப்பை தீர்த்து கட்டணும். நல்லா கவனிங்க, உங்க குடும்பத்தில் கூட உங்களை நிறைய பேர் தீர்த்து கட்டலாம் நினைப்பாங்க. ஆனால் அது முடியாது. ஆமென். எப்படியாவது அழிச்சிடணும். இவங்க தான் கீ பாயிண்ட், இவங்க தான் மெயினாக இருக்கிறாங்க, இவர்களை எப்படியாவது அடித்து இவர்களை காலி செய்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஒரு நாளும் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நாளும் என்னுடைய அனுமதி இல்லாம உங்களை யாராலும் தொடவே முடியாது. ஹல்லேலூயா.
இங்க யோசேப்பை அடிச்சு முடிச்சு சரி பண்ணிடலாம்னு நினைச்சாங்க, ஒண்ணு இல்லாம ஆக்கிடலாம்னு நினைச்சாங்க யோசேப்பை. ஏன்னா அவன் கண்ட சொப்பனம் அது மாதிரி, எல்லாரும் என்னை வணங்குங்க, எல்லாரும் என்னை வணங்க வேண்டும் என்று சொல்லி. ஆனா அது என்ன நடந்தது? நடக்கல. இவனை பிடிச்சி அடிச்சிடலாம் நினைச்சாங்க, முடியல. உடனே சொல்றாங்க இன்னொரு சகோதரன், இவனை மீதியானர்கிட்ட விற்று விடலாம். உடனே வித்துட்டாங்க. வித்துட்டு இவர் போனாரு, பெரிய ஆளாயிட்டாரு. ஆண்டவர் என்ன பண்றாரு, அந்த எகிப்தினுடைய சமஸ்த ராஜ்யத்துல மிக பெரிய ஆளாகிட்டார். மிக உயர்ந்த ஒரு இடத்துல ஆண்டவர் யோசேப்பை வைத்தாரு பாருங்க. யோசேப்பை வைத்தது நிமித்தமாக அவர் சொல்றாரு, ஆனா நீ எனக்கு துரோகம் பண்ண நினைச்ச, கர்த்தரோ அதை நன்மையாய் முடிய பண்ணினார். அந்த வசனத்தை எடுங்க.
ஆதியாகமம் 50:20. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்.
50ஆம் அதிகாரம், ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம்.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்,
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ
தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே
இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு
வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆமென். நிறைய பேர் உனக்கு தீமை செய்ய நினைக்கலாம். நிறைய பேர் உனக்கு தீமை செய்ய நினைக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆமென் சொல்லுங்க. ஆமென். நீங்களோ தீமை செய்ய நினைத்தீர்கள். யாரு? சொந்த சகோதரனே செய்திருக்கிறான். சொந்த சகோதரர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள் இவனை அழித்து விட வேண்டும் என்று நினைத்தார்கள். யார? யோசேப்பை. ஆனால் யோசேப் என்று சொன்னால் அதனுடைய பேரர்த்தம்னா பெருக்கம், இன்க்ரீஸ், வளர்ச்சி அடைகிறது. இவனை அழித்து விட வேண்டும் என்று நினைத்த உன்னுடைய பெருக்கத்தையும் உன்னுடைய ஆசீர்வாதத்தையும் நிறைய பேர் அழிக்கலாம் என்று நினைப்பார்கள். அப்பதான் சொல்றாரு, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடி வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். அல்லேலூயா. உங்களுக்கு இப்படிப்பட்ட அனுபவங்கள் வந்திருக்கா இல்லையான்னு தெரியல. இதெல்லாம் அந்த அனுபவத்தோடு நம்ம போகும்போது தான் நமக்கு தெரியும். ஆமென். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைச்சீங்க, ஆனா கர்த்தர் என்ன பண்ணார்? அதை நன்மையா மாற்றி விட்டார். நம்ம ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 10-17 வாசிக்கும் பொழுது அவர் சொல்றாரு, நீங்க என் கூட இருங்க, நான் உன்னை பராமரிப்பேன். நீரும் உம்முடைய பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் நீங்க எங்களோடு கூட இருங்க.
எல்லாவற்றையும் நான் உங்களை நான் என்ன செய்வேன், நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. நாட்கள் வரும் தேவ ஜனமே, நாட்கள் வரும். நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை புறஜாதியர்கள் அறிந்து கொள்ளட்டும். ஆமென். நாட்கள் வரும், நான் சொல்றேன், உங்க சொந்தக்காரன் எல்லாருமே நீ சோறு போட்டு காப்பாத்துவ. கையை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்ல. ஆமென். உங்க சொந்தக்காரனுங்க நீ தான் படி அளப்ப, நீ போஷிப்ப. இந்த கரத்தினால நீ அவங்கள போஷிப்ப. யாரெல்லாம் உன்னை தூக்கி எறிந்தார்களோ, யாரெல்லாம் உன்னை நிந்தனையா பேசினார்களோ, யாரெல்லாம் அவமானப்படுத்தினார்களோ, அவர்களுக்கு முன்பதாகவே ஆண்டவர் உன்னை என்ன பண்ண, யோசேப்பை போல கர்த்தர் உன்னை வச்சு நீ சொல்லணும், நான் உனக்கு போஷிக்கிறேன், ஆமென், நான் உன்னை பராமரிக்கிறேன். ஹல்லேலூயா. நம்மளுக்கு அதுக்காக தான் ஆண்டவர் கொடுத்திருக்கிற பேரு, மினிஸ்டருடைய பேரை, ஊழியத்துடைய பேரை ரெஃப்யூஜ், அடைக்கலம். அடைக்கலம். இது ஒரு அடைக்கல பட்டணம். இந்த அடைக்கல பட்டணத்தில் யாராக இருந்தாலும் சரி, ஆண்டவர் சொல்ல, நான் அவர்களை பராமரிப்பேன். உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு அந்த வார்த்தை பராமரிப்பேன்னு சொன்னா தெரியுமா உங்களுக்கு? பராமரிப்பேன்னா ஃபுல்லாக பார்த்துக்கிறேன்னு சொல்றாரு. எல்லாமே கரண்ட் பில்லு கட்டுறதுலேருந்து, வீட்டு வாடகை கட்டுறதுலேருந்து, மளிகை சாமான் வாங்கி போகிறதுலேருந்து, பிள்ளைகளுக்கு செய்கிறதுலேருந்து எல்லாவற்றையும் நான் என்ன செய்வேன், பராமரிப்பேன். அதானே சொல்றாரு. 10ஆம் வசனம் படிங்க, 10, 11 படிங்க. ஆதியாகமம் 45:10.
நீரும் உம்முடைய பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளும்,
நீரும் உம்முடைய பிள்ளைகளும், பத்தியா, சந்ததி சந்ததியா, உன் பிள்ளை மாத்திரம் இல்லாம உனக்கு வர பிள்ளை அவர்களுடைய பிள்ளைகளும் ஆடு மாடுகளும் உமக்கு உண்டாயிருக்கிற யாவற்றோடும் கோசேன் நாட்டில் வாசம் பண்ணி என் சமீபத்தில் என்ன பண்ணலாம், நீங்க இருக்கலாம்.
இருக்கலாம்.
அடுத்த வசனம், உமக்கும்
உமக்கும் உம்முடைய குடும்பத்தாருக்கும் உமக்கு இருக்கிற யாவற்றிற்கும் வறுமை வராதபடிக்கு.
அதுதான் பாயிண்ட். என்ன வராதபடிக்கு? வறுமை. நிறைய பேர் பாருங்க, வறுமை மாஸ்டர், எங்க வீட்டுல எப்ப எடுத்தாலும் வறுமை, தரித்திரம், எவ்வளவு சம்பாதிச்சாலும் ஒன்றுமே கையில நிக்கவே இல்லை, வறுமை வறுமை வறுமை. இன்னைக்கு கர்த்தர் சொல்றார், அந்த வறுமைகளை இயேசுவின் நாமத்தினால கர்த்தர் அந்த வறுமைகளை மாற்றுவாராக. இந்த வறுமை வராதபடிக்கு அங்கே உன்னை என்ன செய்வேன், நான் பராமரிப்பேன். எல்லாரும் பார்க்கறதுக்கு நல்லதா இருக்கிறோம், ஆனா உங்க ஆவியில இருக்கிற போராட்டம் யாருக்கு தெரியும்? ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு தனியா கூப்பிட்டு சொல்லுங்க, பிரதர் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு ரெண்டு வார்த்தை கேட்டா போதும், அப்படியே கண்ணுல இருந்து தண்ணி பல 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 பண்ணு விழும். என்ன சார், நல்ல பைபிள் எடுத்து வந்தீங்க, நல்லா பாட்டு பண்ணீங்க, நல்லா ஆவியில் நிறைஞ்சிங்க, நல்லா ஸ்தோத்திரம் பண்ணீங்க, நல்லா காணிக்க போட்டீங்க, நல்லா தசமாக கொடுத்தீங்க, என்னன்னா அட போங்க பாஸ்டர், யார்கிட்ட போய் நான் சொல்றது? ஆவி நொறுங்கி போன ஆவி, நொறுங்குண்ட ஆவி. வீட்டில் நடக்கிறது தெரியாது, தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கிறது தெரியாது, நீங்க சந்திக்கிற பிரச்சனை தெரியாது, நீங்க எங்க தனியா நின்று போராடி கொண்டிருக்கிற போராட்டம் தெரியாது. ஆனா யாருக்கு தெரியும்? கர்த்தருக்கு மாத்திரமே தெரியும்.
இன்னைக்கு அப்படி தான் இருக்கிறீங்க பார்க்கறது. உங்களை கூப்பிட்டு தனிப்பட்ட சாட்சின்னு ஒரு நாள் நான் வைக்கலான்னு இருக்கிறேன். இது சபையின் சாட்சி, தனிப்பட்ட சாட்சியை சொல்லவும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நீங்கள், இன்னொன்று நான், ரெண்டு பேர் மாத்திரம் அப்படியே இருந்து அப்படியே நீங்கள் சொல்கிற விண்ணப்பத்தை எல்லாம் அப்படியே நான் எழுதிக்கிட்டு உங்களுக்காக ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்கள் இருந்து தண்ணீர் வந்து கொண்டே இருக்கும். அடக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு நொறுங்கி போய் இருக்கிறீங்க. இன்னும் சொல்ல போனால் உடைஞ்சு போய் இருக்கிறீங்க. பக்கத்தில் கேளுங்க, உடைந்து போயிருக்கிறீங்களா? எதுவுமே சொல்ல மாட்டாங்க. பரிசுத்தவான் மாதிரி இருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? பரிசுத்தவான்கள் மாதிரி, பரிசுத்தவான்கள் மாதிரி, அப்படியே பரிசுத்தவாட்டிகள் மாதிரி இருப்பாங்க. உடைந்து போய் இருக்கிறீங்களா? ஆமா, ஒரு காரியத்தில் நான் உடைந்து போயிருக்கிறேன், ஒரு விஷயத்துல நான் உடைந்து போயிருக்கிறேன். என்னை யார் என்னை தேற்றுவது? யார் தேற்றம் பண்றாங்கன்னா நீ நினச்சுன்னு மாமா வருவார், மச்சான் வருவாங்க, யாரும் வரமாட்டாங்க, யாரும் வரமாட்டாங்க. நினைக்கிற மாதிரி யாரும் வரமாட்டாங்க. தோ வந்துட்டாரே, தோ எங்கள் மாமா வந்துட்டாரே, தோ வந்துட்டாரு எங்கள் மச்சான் வந்துட்டாரு, தோ எல்லாம் வந்துட்டாங்களே, எல்லாரும் வரலாம், ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் கர்த்தர் தான் நம்மளை பராமரிக்கிறார். நான் சொல்கிறேன், நீ தனிமையாக இருக்கும் பொழுது பாரு, உனக்குள்ள எவ்வளவு கேள்விகள் வருகிறது, எவ்வளவு வார்த்தைகள் வருகிறது. இந்த வசனம் உள்ள போகாதபடி பிசாசு பயங்கரமா கிரியை செய்கிறான். இந்த வார்த்தை உள்ள போகாதபடிக்கு உன்னை கவலையா வச்சிருக்கணும்னு அவன் நினைக்கிறான். அதான் கவலை தான் மனுஷனை ஒடுக்கும் தெரியுமா? கவலை மனுஷன் என்ன பண்ணும்? ஒடுக்கிடும். நீங்க வாசித்து பாருங்க, மத்தேயு 6ஆம் அதிகாரத்துல
மத்தேயு 6:27.
படிங்க, அதுல இருந்து படிங்க.
கவலைப்படுகிறதினாலே உங்களில் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை கூட்டுவான்?
ஆப்பா ஒன்னு ஒண்ணு படிங்க. கவலைப்படுகிறதுனாலே எடுத்தீங்களா? பழனி எடுத்தீங்களா? 6ஆம் அதிகாரம் மத்தேயு 27. நான் கவலைப்படுறேன், கவலைப்படுறதுனால உங்களில் எவன் தன் சரீர அளவோடு ஒரு முழத்தை என்ன பண்ணுவான்? கூட்டுவான். எப்படி கூட்டுவ? சரீர அளவு இருக்கிறது, அந்த சரீர அளவோடு ஒரு முழத்தை எப்படி கூட்ட முடியும்? நான் அப்படியே மூஞ்சி ஊமனா கூட்ட மாதிரி வச்சு இப்படியே வச்சுன்னுக்கிறேன்னு வச்சுக்கோ. என்ன நம்ம 4 பேர் வந்து கேட்பான், பிரதர் சிஸ்டர் என்ன கவலையா இருக்கிறீங்க? அப்பாடா, இவ்வளவு நேரம் நான் யாரும் என்னை கேட்காம இருந்தாங்க, பிரதர் வந்து என்னை கேட்டார், என்னன்னு கவலையா இருக்கிறீங்களே அப்படின்னு. அந்த கவலை என்ன செய்யுமா? மனுஷனை ஒடுக்கும். அடுத்த வசனம் 28.
உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன?
உடைக்காக நீங்கள் கவலைப்படுகிறது என்ன? இந்த சாரி வாங்கலாமா, அந்த சாரி வாங்கலாமா, இந்த ஃபேண்ட் வாங்கலாமா, இந்த ஷர்ட் வாங்கலாமா, நியூவா வந்திருக்கிறதா நெயில் பாலிஷ் வாங்கலாமா, செயின் வாங்கலாமா, மோதிரம் வாங்கலாமா, இது வாங்கலாமா, அதை வாங்கலாமா அப்படின்னு சொல்லி ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். ஹல்லேலூயா. நேற்று தினத்தில் ஒரு அருமை சகோதரி நான் சந்தித்தேன். அவர்கள் ஆண்டவரை அறியாதவர்கள். அவர்கள் வந்து அவர்கள் சொன்ன காரியம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவங்க சொன்னாங்க, என்ன என்ன சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
இல்லைப்பா என்னுடைய பேத்தி கல்யாணம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், 150 சவரன் நகை கேட்குறாங்க. எவ்வளோ சவரன் சொல்ல மாட்டீங்களா? 100. எனக்கு ஒரு நிமிடம் அப்படியே தலை சுற்றியது. அப்படியே இன்னைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? 1 லட்சம் 2 லட்சம் ரொம்ப பெருமையாக பேசி கொண்டிருக்கிறோம். 150 சவரன் நகை எவ்வளோ வாங்கினது பணம்? இன்றைக்கு ஒரு சவரன் எவ்வளோ? இன்னைக்கு ஒரு சவரன் எவ்வளோ? 76? 75? சரி, எவ்வளோ? 1.25 கோடி. அவங்க சொல்றாங்களா, அந்த மாப்பிள்ளை சொல்றாராம், நான் பெரிய பிஸ்னஸ் மேன். எப்படி? நான் பெரிய பிஸ்னஸ் மேன், அதனால நீ 150 சவரன் கொடுக்கறதுல ஒன்றும் குறைச்சல் இல்லை. நான் அப்படியே எடுத்து உன் பொண்ணு நல்லா இருக்கிறதுக்காக அப்படியே எடுத்து பிஸ்னஸில் போட்டு அதிலிருந்து உன் பொண்ணு என்ன பண்ண போகிறேன், காப்பாற்ற போகிறேன். நல்ல பிளானாக இருக்கு. 150 கோடி இந்த பக்கம் வாங்கி அப்படி இந்த பக்கம் திருப்பி அதிலிருந்து எடுத்து அப்படின்னு சொன்னாங்க. இந்த அம்மா சூப்பராக சொல்லிக்குது, அந்த 150 சவரன் வச்சு என் புள்ளிய கடைசி வரைக்கும் கண் கலங்காம நானே காப்பாற்றிக்கிறேன், நீ போ அப்படின்ச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. அதில் இன்னொருத்தர் வந்து பேசுகிறாங்களாம், 150 கோடியில் 75 கோடி அதுக்கு வாங்க பேரம் பேசுகிறாங்க. பேரம் 150 வானா அதில் எவ்வளோ வந்திருக்க? 75 கோடி. வருகிற நாட்களிலே இந்த பிள்ளைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது, பெண் பிள்ளைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது கோட்டீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். ஆமென். ஆமா, ரொம்ப கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது. அப்புறம் பேசுங்க. என்ன பேசுறதா? அப்புறம் பொண்ணு வீட்டில் எப்படி, அப்புறம் மாப்பிள்ளை வீட்டில் எப்படி, அப்புறம் அப்படின்னு நீங்க எல்லாம் கோட்டீஸ்வரர்கள். ஆமென். பெண்ணை பெற்றவர்கள் எல்லாரும் சொல்லுவாங்க, அப்பா நீ யார் என்ன பத்தி வச்சுக்கிற? ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நல்லா பெருகும், இன்னும் பெருகும் அப்படின்னு சொல்லி. இவ்வளோ லட்சுமிக்கிறாங்களே, சரி வீட்டில் இருக்குது போல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. சவரன் கேட்கல, அதுக்காக நன்றி. கேட்டாரா? ஸ்தோத்திரம். கேட்கல. கர்த்தருடைய நாம மகிமைப்படுவதாக. நல்லா யோசிச்சு பாருங்க, யாருங்க எங்க போறது? ஆனாலும் அவங்க திடமா இருக்கிறாங்க. பா, நான் 150 சவரன் போட்டு கல்யாணம் பண்றதுக்கு ரெடி. ஆனா அந்த வார்த்தை அவர் கேட்காம இருந்தா 200 பவுனே நான் போட்டிருப்பேன்றார். பாத்தீங்களா? ஏன்னா அவங்க கேட்காம இருந்தா நான் செஞ்சிருப்பேன், அவங்க கேட்டதுனால நான் என்ன பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன். உடைக்காக கவலைப்படுகிறார்கள், பணத்துக்காக கவலைப்படுகிறார்கள், அவங்களுடைய ஃபேம் வச்சு அவங்க பேலன்ஸ் பண்றாங்க. வருகிற நாட்கள் எல்லாம் நீங்க என்ன பண்ணணும், பெண்ணை பெற்று வைத்தவர்கள் அவங்க சொல்லிடணும், ஓகே 150 சவரன் எல்லாம் ரெடியாக வச்சிங்க. வருகிறவர் எல்லாம் இப்போ ஒரு ட்ரெண்டு 100லேருந்து தான், 100 தாண்டினா தான். நான் நினைத்து கொண்டிருந்தேன் அதிகமாக என்ன பண்ணுவோம் 100 கேட்பாங்க. ஆனால் இப்போ எவ்வளோ ஆயிருக்கு? ஜாக்கிரதையாக இருங்கள். ஆமென், ஹல்லேலூயா. ரொம்ப ஜாக்கிரதையாக, ரொம்ப ஜாக்கிரதையாக நீங்கள் என்ன பண்ணணும், இருக்கணும். 150 போயிருது அப்படின்னா லெவல்னா இருக்கு, ஏறி இருக்கு. இவங்களுடைய லெவல்லாம் 200 கோடி போகும் போல தெரியுது. இவங்க லெவல்லாம் எவ்வளோ கேட்பாங்க போல?
நாங்கள் பாஸ்டருங்க, எங்களுக்கு எப்படியும் ஒரு 200ஆவது பாருங்க, 200 ரூபாவுன்னா தருவோம் சார். 200 கோடியே என்ன பண்ண முடியாது, 200 பவுன்லாம் என்ன பண்ண முடியாது, கொடுக்க முடியாது. ஹல்லேலூயா.